ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்களாக உன்னை ஆட்டி படைத்த துஷ்ட சக்திகளின் ஆட்டம் அடங்கப் போகிறது. உடனடியாக எதுவும் மாறுமா என்று கேட்டாய் அல்லவா? நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும். நீ எதிர்பார்த்ததே நடக்கும். உனக்காக உன்னை சுற்றி இருந்த துஷ்ட சக்திகளையெல்லாம் நான் ஆட்டி படைத்து அடங்கச் செய்துவிட்டேன். இனி ஒரு நொடியும் தாமதிக்காமல் உன் வாழ்க்கை நன்றாகவே மாறும். தாமதிக்காமல் உடனே இதை கேள். துஷ்ட சக்திகளின் ஆட்டம் அடங்கிவிட்டது.
நீ எதிர்பார்த்தது விரைவில் கிடைக்கும். உன் வாழ்க்கை அழகாக விரைவில் மாறப்போகிறது. ஒன்றை மட்டும் நீ ஞாபகம் வைத்துக்கொள். நீ என்னுடைய பிள்ளையாக இருக்கும்போது நீ யாரிடமும் போய் கையேந்தக்கூடாது. உன்னை கையேந்தவும் நான் விட மாட்டேன். உனக்கு வேண்டியது அனைத்தையும் எந்த குறைவும் இல்லாமல் நான் உனக்கு வழங்குகிறேன். நீ கேட்பதற்கு முன்பாகவே நான் உனக்கு செய்து கொடுப்பேன். நீ உனது பூஜை அறையில் எனது சித்திரத்தையும் சிலை ரூபத்தையும் வைத்து வழிபடுகிறாய். தினமும் வழிபாடு தவறாமல் செய்து வருகிறாய். விளக்கேற்று. ஆம், விளக்கெரிப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். தினமும் நீ பூஜை அறையில் எனக்காக என் முன் விளக்கேற்று. உன்னை ஏற்றும் விளக்கிற்கு நான் நிச்சயம் பதில் தருவேன். அதற்கான நேரமும் வந்துவிட்டது. எந்த அளவுக்கு அந்த விளக்கு எரித்தல் முக்கியம் என்பதை நான் உனக்கு புரிய வைக்கிறேன். அந்த எண்ணெய் தன்னையே எரித்து கொண்டு ஒளி தருவது போல் உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் என்னும் ஒளி தரவே விளக்கேற்ற நான் கேட்கிறேன். நீ தீபமேற்றி என்னை வழிபட்டால் உன் கருமாவை எரித்து ஆன்மாவை தூய்மையாக்கி வாழ்வில் சந்தோஷம் என்னும் ஒளியை நான் உனக்கு கொடுக்கிறேன். நாம் மற்றவர்களுக்காக வேண்டும் போது கடவுள் அவர்களுக்கு அருள் புரிகிறார். நாம் அமைதியாகவோ மகிழ்ச்சியாகவோ இருந்தால் யாரோ நமக்காக வேண்டிக் கொண்டார்கள் என்ற அர்த்தம். உனக்காக நான் இருக்கிறேன். அப்பா உனக்கு ஒரு வரம் தரப்போகிறேன். அது நீ என்னிடத்தில் கேட்டுக்கொண்டே இருந்த வரம்தான். வாங்கிவிட்டு போ. என் ஆலயம் தேடி வந்து என்னிடமிருந்து உன்னுடைய வரத்தை நீ வாங்கி கொண்டு போ. உனக்காகத்தான் நான் கையில் வைத்து கொண்டு காத்திருக்கிறேன். சீக்கிரம் வருகிறாயா? உனக்காகத்தான் நான் காத்திருக்கிறேன். என்னை தேடி சீக்கிரம் வந்துவிடு. பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ என்றுமே தொலைத்துவிடக்கூடாது. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள்ள வேண்டும். அது உனக்கு துணையாக இருக்கும். அப்போது அது உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும், நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் உன்னை மன்னித்து ஆசீர்வதிப்பேன்.
சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நீ நினைவில் வைத்து கொண்டு வாழ். நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்திருந்தாலும், ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும், வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும், அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறிபோகிவிடும். நான் பக்க பலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உன்னிடம் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாக்க முடியும். நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன். உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன். எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு விரைந்து வா. அப்பா உனக்காக எனது விழித்திறந்து எனது தர்பாரில் உனக்காக நான் காத்திருக்கிறேன். யார் யாரோ என்னை பார்க்க வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் விடுக்காத அழைப்பு உனக்கு விடுத்திருக்கிறேன். எனது அனுமதியின்றி எதுவுமே நடக்காது. எவரையும் நெருங்கவும் முடியாது. எனது அனுமதியின்றி என் மண்ணில் பாதம் பதிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது உனக்கு நான் அழைப்பு விடுத்திருக்கிறேன் அல்லவா? நீ எனக்கு மிகவும் பிடித்தமான குழந்தை. அதனால் விரைவில் என்னை காணவா. உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தையும் உன்னை விட்டு விலகும்படி நான் செய்கிறேன். தன்னம்பிக்கையோடு எழுந்து வா. எதையும் நீ இழக்கவில்லை. இழந்து இருந்தாலும் அதை மீட்டு உன்னிடம் நான் தருவேன். அது நிறைவில் நடக்கப் போகிறது. சீக்கிரம் நடக்கப் போகிறது. நீங்கள் நீண்ட காலமாக போராடிவிட்டீர்கள். நீங்கள் வாழ வேண்டிய நேரம் இது. நீங்கள் நீண்ட நேரமாகவே அழுதும் விட்டீர்கள். இனி நீங்கள் மகிழ்ச்சியை அடைய வேண்டிய நேரம் இது. நீங்கள் பயத்துடன் நீண்ட நேரம் போராடிவிட்டீர்கள். இனி நம்பிக்கையுடன் நடக்க வேண்டிய நேரம் இது. நான் உங்களுக்காகவே ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறேன். இப்போது இந்த நொடி முதல் உங்களுடைய நேரம் ஆரம்பம். உங்களுக்கான நல்ல நேரம் இன்று முதலே ஆரம்பிக்கிறது. வாழ்க்கையில் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதற்குமே இனி பயப்படவே கூடாது. உனக்கு லட்சியம் என்று ஒன்று இருக்கும் அல்லவா? உன்னுடைய லட்சியம் எதுவோ அதை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. உன் லட்சியத்தை நிறைவேற்றுவது என்னுடைய பொறுப்பு. நிச்சயமாகவே உன்னுடைய லட்சியம் நிறைவேறும். நீ இந்த சாயப்பாவுக்கு நன்றி சொல்ல தயாராக இருக்க வேண்டிய நேரமும் இதுதான். நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது உன்னை வந்து சேரும் நேரம் இது. நீ மகிழ்ச்சியாகவே இருக்கப் போகிறாய்.
என்னை மட்டுமே நீ தியானித்து வந்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு வேண்டிய பதிலும் உடனடியாகவே வந்து சேரும். உங்களின் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் நானே தருகிறேன். உங்கள் அனைத்தையுமே அறிந்தவன் நான். எனவே எதற்காகவுமே நீங்கள் வருத்தப்படாதீர்கள். நான் அறிந்த மந்திரம் ஒன்றே என்று நீ கூறி என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இருக்கிறாய் அல்லவா? உன்னை துன்பங்கள் நெருங்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை துன்பங்கள் நெருங்கும் போது உனக்கு முன்னே நான் இருப்பேன். ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்த நினைக்காதே. உங்களுக்கு தெரியாது அவர்கள் பழைய வழிகளிலிருந்து மீண்டு வர எவ்வளவு போராடி இருப்பார்கள் என்று. அப்படித்தான் நீயும் பலவிதமான வழியோடு நின்று போராடி இப்பொழுது நல்ல நேரத்தை எட்டி இருக்கிறாய். என் தங்கமே, ஆசைப்படுவது தவறல்ல. ஆனால் ஆசைப்படுவது உடனே கிடைக்க வேண்டும் என்று அடம் பிடிப்பதுதான் தவறு என்று நான் சொல்கிறேன். அப்பாவிடம் நீ ஆசைப்படுவதை அனைத்தையும் சொல்லிவிட்டு தைரியமாக இரு. விரைவிலேயே நீ ஆசைப்பட்டது அனைத்தையுமே நான் கொடுப்பேன். பொறுமையாக இரு தங்கமே. உனக்கு வழித்துணையாக இந்த சாயப்பா இருக்கும்போது ஏன் கண்டதையும் நினைத்து நீ கவலைப்படுகிறாய்? நீ சந்தோஷமாக இருக்கிறது உன்னிடம்தான் இருக்கிறது. எத்தனை சோதனை வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து நடந்து கொள். நல்லதே நடக்கும் உனக்கு. உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுப காரியங்கள் நடக்கப் போகிறது. நீ உன் மனதில் என்ன நடக்கும் என்று நினைத்தாயோ அந்த விஷயம் இப்போது நடக்கப் போகிறது. துன்பங்கள் இனி உன்னை தொடாது. நீ என்னை தொட்டு வணங்கினாய் அல்லவா? அன்று முதலே உன்னை துன்பங்கள் தொடாமல் நான் பார்த்து கொள்ள ஆரம்பித்து விட்டேன். இனி நீ மகிழ்ச்சியின் பாதையில் செல்ல இருக்கிறாய். நான் உன்னை கைக்குள் வைத்து பாதுகாக்கிறேன். நான் உனக்காக காத்திருக்கிறேன். விரைந்து வா. அப்பா உனக்காக எனது விழி திறந்து எனது தர்பாரில் உனக்காக காத்திருக்கிறேன். என் அனுமதியின்றி எதுவுமே நடக்காது. எவரையும் நெருங்க முடியாது. எனது அனுமதியின்றி என்னுடைய மண்ணில், சீரடி மண்ணில் உன்னுடைய பாதம் பதிக்க முடியாது. நான் இப்போது உனக்கு அனுமதி தந்திருக்கிறேன். விரைந்து என்னை காணவா. உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்துமே உன்னை விட்டு விலகிவிடும். தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. அனைத்துமே விரைவாக மாறப்போகிறது. என்னுடைய சீரடி தளத்தில் நீ கால் பதித்தவுடனே உன்னுடைய வாழ்க்கை செம்மையாக மாறப்போகிறது. நிச்சயம் என் அனுமதியோடு தான் உன்னை நான் அழைத்திருக்கிறேன். நீ விரைந்து என்னை காணவா. செயலால் உன்னை வீழ்த்த 1000 பேர் இருந்தாலும் நம்பிக்கையால் உன்னை பாதுகாக்க உன்னுடைய அப்பா எப்போதும் நான் இருப்பேன். நல்ல எண்ணம் கொண்ட மனம் சோதனைக்கு உள்ளாகும். ஆனால் இறை நம்பிக்கை என்பது எப்போதுமே உன்னை காப்பாற்றும். உனக்கான ஒன்று நிச்சயமாக உன்னை தேடி வரும். அது உன் சீரடி மண்ணை மிதித்தவுடன் அது உனக்கு நடக்கும். இது உன்னுடைய கனவு, உன்னுடைய நீண்ட நாள் கனவு. பலிக்குமா பலிக்காதா என்று பல முறை நீ என்னிடம் கேட்டு அழுதிருக்கின்றாய், கேட்டு மன்றாடி நின்றிருக்கின்றாய், என் முன்னால் விளக்கும் ஏற்றிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நீ என்னை பார்க்க வந்தவுடன் அதற்கான கனவுக்கான செயல்கள் நிச்சயம் நடந்து அதற்கான பலனையும் நீ பெற்று விடுவாய். பாபா எப்போதுமே நம்மை பார்க்கும் ஒரு அற்புத தலம். சீரடியில் சாய்பாபா தவம் செய்த இடம், தூங்கிய இடம், சமாதியான இடம் எல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டு மிக சிறந்த வழிபாட்டு தலமாக மாற்றப்பட்டிருக்கிறது. தம் வாழ்நாளில் எளிமையை கடைப்பிடித்த பாபாவின் கோவிலுக்கு மொத்தம் 4 நுழைவு வாயில்கள் இருக்கின்றது. சீரடியில் சாதாரண நாட்களை விட வியாழக்கிழமைகளில் மட்டும் பக்தர்கள் கூட்டம் இரட்டிப்பு மடங்காக இருக்கும். ஏனென்றால் பாபாவின் அற்புதம் நிகழும் நாள் அந்த திருநாள். சமாதி மந்திரிலுள்ள சாய்பாபா சிலை தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நாம் எங்கு நின்றாலும் பாபா நம்மை பார்ப்பது போலவே இருக்கும். மேடையில் சமாதியின் பின்புறம் இத்தாலியின் மார்பிலான பாபாவின் சிலை அழகான வெள்ளி குடையின் நிழலில் இருக்கிறது. ஒரு கல்லில் அமர்ந்தபடி அருள் பாலிக்கும் தோற்றத்தில் பாபாவின் அழகான இந்த திருவுருவச் சிலை பாலாஜி வசந்த் என்பவரால் செய்யப்பட்டது. பாபா சன்னிதானத்தில் இரு பக்கமும் 4 வரிசையாக பிரித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் பூஜை, பஜனை, ஆரத்தி எல்லாம் ஆகிறது. வரிசையில் வந்து சன்னிதானத்துக்கு உள்நுழையும் போது சற்றே முன்பாகவே நின்று கொண்டு விட்டால் நாம் நன்றாகவே பாபாவை தரிசனம் செய்து விடலாம். அவர் நம்மை நேரடியாக காண்பது போன்ற அற்புத தரிசனத்தை நாம் பெறலாம். பாபா நம்மை பார்க்கும் அற்புதம் அங்கு நிகழும். நீ அதற்காக ஒரே ஒரு முறையாவது என்னை காண என் சீரடி தலத்துக்கு வா. உனக்கான அனுமதியை நான் வழங்கிவிட்டேன். எல்லாமே உனக்கு நல்லதாகவே அமையும். கடவுள் இருக்கின்றாரா இல்லையா? கடவுள் இல்லை என்போர் கட்டாயம் இதை தெரிந்து கொள்ளுங்கள். கடவுள் இருக்கிறாரா என்ற இதே கேள்வியை ஒரு கல்லூரி பேராசிரியர் தனது மாணவர்கள் முன்பு வைக்கின்றார். ஒரு மாணவன் எழுந்து கடவுள் இருக்கிறார் என்கிறார். கடவுள் இருக்கிறார் என்றால் நன்மையே உருவான கடவுள் உருவாக்கப்பட்ட இந்த உலகத்தில் ஏன் தீமையும் துன்பங்களும் நிறைந்து காணப்படுகிறது? இதை வைத்து பார்க்கும் பொழுது கடவுள் ஒரு தீயவர் என்று தீர்மானித்துக் கொள்ளலாமா என அந்த மாணவனை பார்த்து அந்த பேராசிரியர் கேட்கிறார். இதற்கு அந்த மாணவனால் பதிலேதும் கூற இயலவில்லை. பிறகு தனது மாணவர்களிடையே கடவுள் என்பது ஒரு கட்டுக்கதை, கடவுள் நம்பிக்கை என்பது ஒரு தவறான கருத்து என்று தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார். அப்பொழுது மற்றொரு மாணவன் எழுந்து பேராசிரியரை பார்த்து உங்களை ஒரு கேள்வி கேட்கலாமா என வினாவினான். கேள் என்கிறார் பேராசிரியர். குளிர் என ஒன்று இருக்கிறதா என்று கேட்டான் அந்த மாணவன். இது என்ன முட்டாள்தனமான கேள்வி? குளிர் இருக்கிறது. குளிரை நீ உணர்ந்து அதை நீ அனுபவித்தது இல்லையா என சற்று அவமதிப்பு செய்யும் தோணியில் கேட்கின்றார் பேராசிரியர். உண்மையில் இயற்பியலின் விதிப்படி குளிர் என ஒன்றும் இல்லை. வெப்பமில்லாத நிலையை தான் நாம் குளிர் என்று கருதுகிறோம். குளிர் என்ற ஒரு வார்த்தையை வெப்பமில்லாத நிலையை விவரிக்கத்தான் பயன்படுத்துகிறோம் என்றான் அந்த மாணவன். இருள் என ஒன்று உள்ளதா என்று தொடர்ந்தான் அந்த மாணவன். நிச்சயம் உள்ளது என்று பதிலளித்தார் பேராசிரியர். மீண்டும் நீங்கள் கூறியது தவறு. இருள் என்ற ஒன்றும் இல்லை.
மேலும் இருள் எனப்படுவது உண்மையில் ஒளி இல்லாத நிலை என்றும் இருளை உங்களால் அளவிட முடியாது என்றும் கூறினான். ஒரு வெற்றிடம் எவ்வளவு இருளாக உள்ளது என்று தெரிந்து கொள்ள அந்த இடத்தில் ஒரு ஒளியை அளப்பதன் மூலமே அறிய முடியும் எனவும் கூறினான். இறுதியாக, பேராசிரியரே, இப்பொழுது கூறுங்கள், தீமை என ஒன்று உள்ளதா என்று கூறினான் மாணவன். நான் ஏற்கனவே கூறியது போல நிச்சயம் உள்ளது என்று பதிலளித்தார் பேராசிரியர். இதற்கு அந்த மாணவன் கூறுகிறான், தீமை என்ற ஒன்றுமில்லை, கடவுள் தன்மை இல்லாததுதான் தீமை என்று நாம் அழைக்கின்றோம். குளிர் மற்றும் இருள் போல தீமையும் கடவுள் தன்மை இல்லாததை குறித்து நாம் பயன்படுத்தும் ஒரு சொல்லை தவிர தீமையை கடவுள் உருவாக்கவில்லை. மனிதனிடம் கடவுள் தன்மை இல்லாததால் வரும் விளைவுதான் தீமை என்று கூறி அமர்ந்தான் அந்த மாணவன். இப்பொழுது சொல்லுங்கள், கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று. அந்த அரங்கமே அதிரும்படி கையதிர்வு கேட்டது. எல்லோரும் அந்த மாணவனை அன்பாக பாராட்டினர். கடவுள் இல்லை என்று சொல்பவர்களுக்கு இது சரியான பதிலடி. கடவுள் நம்முடன் எப்போதுமே நிறைந்திருப்பார். எந்த செயலிலும் கடவுளின் அனுகிரகம் இருக்கும். எல்லாவற்றிற்கும் காரணம் கடவுள் ஒருவர்தான், அவர் இல்லை என்று இல்லை.
உன் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றது. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்க போகின்றது. நீ நீண்ட நாட்களாக விரும்பிய காரியம் ஒன்று இந்த மாதத்திற்குள் உனக்கு நடந்தே தீரும். நீ கேட்டபடியே உன் வீட்டில் சுப நிகழ்ச்சியை நடக்குவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நீ தொடங்கிவிடு. ஒருபோதும் என்னிடம் நீ பிரார்த்திப்பதை மட்டும் விட்டுவிடாதே. ஒருபோதும் பிரார்த்தனை செய்வதை நிறுத்த வேண்டாம். சில நேரங்களில் நீங்கள் சோர்வாகவும் உதவியற்றவராகவும் இருப்பதை நான் அறிந்திருக்கின்றேன். தனியாக சென்று புலம்புவதை நான் பார்த்திருக்கின்றேன். நீங்கள் ஜெயிப்பதை, நீங்கள் ஜெபிப்பதை நிறுத்தாதே. அதை செய்யவே செய்யாதே. உங்கள் எல்லா பிரார்த்தனைகளையும் நான் கேட்டிருக்கிறேன். உங்கள் பிரார்த்தனைக்கு நிச்சயம் நான் பதிலளிக்கின்றேன். எத்தனையோ துயரங்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலமாக மாறப்போகிறது. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள். உன் அருகிலேயே இருக்கின்றார்கள். உனக்கு சுற்றார் உறவினர்கள் கூட அதில் ஏதோ ஒருவர் இருக்கின்றார் என்பதை நீ தெரிந்து கொள். அவர்களுக்கு முன்னால் நீ ஜெயித்து காமிக்க வேண்டாமா? நீ பேரொளி போல ஜொலித்து காமிக்க வேண்டாமா? மின்னலை போல நீ வெளிச்சமாக இருக்க வேண்டாமா? சந்தோஷமாக அவர்களுக்கு முன் நீ இருந்து காமி. நிச்சயம் அவர்களின் வயிற்றெரிச்சல் உன்னை நன்றாகவே வாழ வைக்கும். நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். தலைகால் புரியாத அளவிற்கு சந்தோஷ மழையில் நீ நனையப் போகின்றாய். உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கும் போது நீ எதை தேடியும் யாரிடமும் சென்று கையேந்த வேண்டாம். எதற்காகவும் கையேந்த நான் உன்னை அனுமதிக்க மாட்டேன். இது என்னுடைய கட்டளை. எதுவாக இருந்தாலும் உனக்கு எது தேவையாக இருந்தாலும் என்னிடம் கேள், நானே உனக்கு தருகிறேன். என்னை எங்கும் நீ தேடி போக வேண்டாம். என் பக்தர்கள் இருக்கும் இடத்தில் எப்போதுமே நான் இருப்பேன்.
உன் கவலை கண்ணீருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி நான் வைத்துவிட்டேன். என் செல்வமே, உன் வலி வேதனை அனைத்தும் நான் அறிந்திருக்கின்றேன். உனக்கான நாளை உருவாக்கத்தான் நான் உன்னை இத்தனை நாட்கள் சோதித்து வந்தேன். உன் நம்பிக்கையும் பொறுமையும் எந்த அளவுக்கு உன்னிடம் இருக்கிறது என்று உன்னை சோதித்து பார்த்தேன். அந்த சோதனையில் நீ ஜெயித்து விட்டாய் நாங்கமே. தக்க விடியல் உனக்காக பிறக்கப் போகிறது. காத்திரு, நீ கேட்டபடியே அந்த விடியல் நல்லதாக மாறப்போகிறது. சந்தோஷமாகவே இருக்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது. நீ கேட்டபடியே உன் வீட்டில் சுப காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. மன மகிழ்ச்சிகள் கூடி வரப்போகிறது. சந்தோஷம் பொங்கல் போல பொங்கி வழிய போகிறது. நீ நினைத்தது நடக்கும். ஜெயிப்பது வெற்றி உனக்கே கிடைக்கும். நிச்சயம் நான் உனக்கு அருகில் இருந்து உனக்கு தேவையான அனைத்தையும் நானே செய்து தருகிறேன். என்னை மட்டும் நீ மறந்து விடாதே. என் நாமத்தை எப்பொழுதும் நீ சொல்லிக் கொண்டே இரு. உனக்கான வெற்றி காலம் இது. இந்த நொடி உன் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றாய்? ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நீ நினைத்துக் கொண்டிருக்கின்றாயா? அதை பற்றிய கவலை உன்னை ஆட்கொண்டே இருக்கின்றதா? கவலையே படாதே, அதை நான் நிறைவேற்றி வைக்கின்றேன். உனக்கு எது தேவையோ அதை நானே நிறைவேற்றி வைக்கின்றேன். உன் மனநிலையை நீ மாற்றிக்கொள். உன் வீட்டில் நான் இருக்கிறேன் என்பதை நீ நம்பு. உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்பதை நீ திடமாக நம்பு. என் மீதான நம்பிக்கையை இன்னும் நீ அதிகப்படுத்திக் கொள். இந்த நீ நினைப்பது நிச்சயம் நடக்கும். அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக நிம்மதியாக இரு. நிதானமாக இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி காமிக்கின்றேன். ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டுமே இருக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையானது ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீ என்னிடம் கேட்டது கிடைக்கும் நேரம் இது. நீ என்னை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும் வேளையில் நீ நினைத்ததை நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். இந்த அப்பா உனக்கு ஆசி வழங்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்தது போலவே விரைவாகவே ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகின்றாய். எதற்கும் நீ கலங்க வேண்டிய அவசியம் இனி இருக்கவே இருக்காது. என் உதவி வேண்டி நீ எப்போது என்னை நாடி வந்தாயோ அடுத்த நிமிடமே உனக்கு என் உதவியை நான் செய்ய ஆரம்பித்து விட்டேன். நம்முடைய கர்மாவை நாம் தான் உருவாக்குகிறோம். அதை நீ முதலில் புரிந்து கொள். அதாவது நம்முடைய எண்ணங்களால், நாம் பேசுகின்ற சொற்களால், நாம் செய்கின்ற செயல்களால். அதனால் எப்போதுமே நிதானத்தை மட்டும் நீ கடைபிடித்து வா. பேசும்போது நிதானமாக பேசு. பேசும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பிறகு பேசு. நீ செய்கின்ற செயல்கள் இது சரியா தவறா, நல்லதா கெட்டதா என ஆராய்ந்து பார். அதற்கு பிறகே அதை செயல்பட நீ முயற்சி செய்.
நீ எப்பொழுதும் ஆனந்தமாகவே இருப்பாய். அற்புதங்களை நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய். நீ என்று மனம் நொந்து கண்ணீர் விட ஆரம்பித்தாயோ அந்த நொடியே உனக்காக நான் உனக்குள்ளே இறங்கிவிட்டேன். இனி கவலையே இல்லை. என் குழந்தை தைரியமாக இருக்க வேண்டும். உனக்காக உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது இனி உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது. நான் உனக்கு செய்ய போகும் நல்லதுகளை ஒன்றின் பின் ஒன்றாக வரும் நல்ல செய்திகளை கேட்டு நல்லதுகளை நினைத்து உன் கண்ணிலிருந்து ஆனந்த கண்ணீர் மட்டுமே வர வேண்டும். அதை நான் பார்த்து சந்தோஷம் அடைய வேண்டும். இல்லை என்று கேட்பவன் பிச்சைக்காரனாகின்றான். இருந்தும் தர மறுப்பவன் பிச்சைக்கு காரணமாகின்றான். அதனால் நீ பிச்சைக்கு காரணமாக இருக்காதே. இல்லை என்று தேடி வருபவர் உன்னிடம் இருக்கும் என்ற எண்ணத்தில் தானே வருகிறார். அப்படியென்றால் கடவுளிடம்தானே எல்லாம் இருக்கும். நீ அவருக்கு கடவுளாக தெரிவாய். இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து விடு. நீ நினைத்த காரியம் கைகூடி வரும். வெற்றி செய்தி உன்னை தேடி வரப்போகிறது என் தங்கமே, என் அன்பு குழந்தையே. நீ காலமறிந்து பயிர் செய் என்பது போல சரியான காலம் அமைந்து உனக்கு உணர்த்தப்படும். அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் காலம் உனக்கு சாதகம் இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கான காலம் வரும். அப்போது உன் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். உனக்கும் நேரத்தில் சரியான முடிவு எடுக்க முயற்சி செய். வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த ஒரு நல்ல காரியத்தை இன்று ஆரம்பித்துவிடு. உனக்கு அது சிறப்பான ஏற்றம் தரும். நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய் அல்லவா? அது எல்லாம் உன்னால் செய்ய முடியாமல் போனது என்று வருந்தாதே. நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டது எல்லாம் செய்ய உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடைபெற இருக்கின்றன. மாற்றங்களுக்கான அறிகுறி என்று உனக்கு தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் கண்கூடாக பார்க்கப் போகிறேன். உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலையை பற்றியோ சிறிதும் கவலைப்படாதே. உன்னுடைய காலங்கள், கஷ்ட காலங்கள் எல்லாமே மாறும். நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்தும் பார்க்காத வளமான வாழ்வை நான் உனக்காக கொடுத்து உன்னை வாழ வைக்கப் போகிறேன். நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேன்மைப்படுத்துவை என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கின்றேன், இருப்பேன், என்றுமே உனக்கு வழித்துணையாக இருப்பேன். நம்பிக்கை கொள். கடல் நீரை போன்று உன் அன்பு என்னிடத்தில் இருக்கும் போது உன்னை என்னிடமிருந்து எவரால் பிரித்துவிட முடியும்? ஏன் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? ஏன் குழப்பப்படுகிறாய்? உன்னை காக்க நான் இருக்கின்றேன். என் தங்கமே, உனக்குள் இருக்கும் மனக்குழப்பம் தீர்ந்ததா?
அதற்கு நீ சரியான தீர்வை கண்டிருப்பாய் என்று நினைக்கிறேன். அந்த தீர்வை நான் தான் உனக்கு கொடுத்தேன். என்னை சரணடைந்த உன்னை கவலைப்பட செய்ய விட மாட்டேன். பல கவலைப்பட்ட விஷயங்களிலிருந்து நிச்சயம் மீட்டெடுப்பேன். தைரியமாக இரு, நம்பிக்கை இழக்காதே. உனக்கு துணையாக நான் எப்போதும் வருவேன். நீ யார் என்பதை மீண்டும் அனைவரும் புரிய வைப்பேன். சின்ன சின்ன குழப்பங்கள் வரும், ஆனாலும் உன்னை நான் மீட்டு நீ செல்ல வேண்டிய சரியான வழியில் உன்னை செல்ல நான் துணை செய்வேன். எப்பொழுதும் என்ன நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டு இரு. எல்லாம் சரியாகும். தானாகவே அது தானாகவே சரியாகும். கவலைப்படாதே. வெற்றி செய்தி உனக்கு வந்துவிட்டது. நிச்சயம் உனக்கு நன்மைகள் பல நடக்கப் போகிறது. உன்னுடைய காண முடியாத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து ஓடப் போகிறது. உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். உன் துயரங்கள், உன்னுடைய வியாதிகள், உன் கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது. செல்வம் பெருகப் போகிறது. உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கு நான் உன்னோடு உன் வீட்டிற்கே வரப்போகின்றேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை நான் எந்த நேரத்திலுமே கைவிட எண்ணியதே கிடையாது. உனக்காக நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னை துணையாக வந்து காப்பாற்றிக் கொண்டே இருக்கின்றேன். மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் நீ செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துவிடும். அனைத்து துன்பங்களும் விலகிவிடும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் உனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை நீ நம்பு. என் குழந்தையாக நீ எதற்கும் எப்போதும் யாருக்காகவும் நீ பயப்பட வேண்டாம். எல்லாமே நீ விரும்பியது போலவே நல்லதாகவே நடக்கும். இது உன் அம்மாவாக, அப்பாவாக, உன் குருவாக என்னுடைய சத்திய வாக்கு இது. எல்லா மங்களங்களும் உனக்கு விளையப் போகின்றது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை மட்டும் நீ படக்கூடாது. எதிர்மறை எண்ணத்தை உன் மனதிற்குள்ளே கொண்டு வரக்கூடாது. எப்போதும் நீயும் உன் வீடும் நேர்மறையாகவே எப்பொழுதும் சூழ்ந்திருக்கட்டும். நேர்மறையை மட்டுமே உனக்குள்ளும் உன் வீட்டிற்குள்ளும் கொண்டு வா. தன்னை நாடி வருபவர்களிடம் எந்த வித்தியாசங்களையும் நான் ஏற்ற இறக்கங்களையும் நான் பார்க்க மாட்டேன். தன் சன்னதியை அடைந்து கண்மூடி நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்பவர்கள் மேல் தன்னுடைய பேரருளை நான் வியாபிக்க செய்கின்றேன். இன்றைய தினம் என்னுடைய பேரருளை நீ பெற்று வாழ்வாங்கு வாழப்போகின்றாய். சந்தோஷங்கள் பொங்க நான் உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். என்னை சரணாகதி அடைந்தவர்கள் துன்பத்தில் விழும் தருவாயில் கூட அவரது கை கொடுத்து நான் தூக்கிவிடுகிறேன்.
கைப்பிடித்து எழுந்து என்னிடம் வந்து விட்டால் போதும், நான் அவர்களை பார்த்துக் கொள்வேன். நிச்சயம் உன்னுடைய எதிர்காலம் மிக சிறப்பானதாக மாற்றித்தர நான் உனக்கு சத்திய வாக்கு தருகிறேன். கடந்த காலத்தை நீ கடந்து வந்தால்தான் எதிர்காலம் உனக்கு கைகூடி வரும். நடந்து முடிந்தது அனைத்துமே பாடம். அதை மீண்டும் மீண்டும் நினைத்து கொண்டிருந்தால் கண் முன் இருக்கும் வாய்ப்பும் கண்ணுக்கு தெரியாது போய்விடும். நல்லதை செய், உனக்கு நல்லதே நடக்கும். இந்த அப்பன் எப்போதுமே உனக்காக மட்டுமே இருக்கின்றேன். உன் நல்லதுக்காகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நல்லது செய்யவே உனக்கு துணை புரிந்து கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றிலும் நீ ஜெயிக்க என்னுடைய ஆசைகளையும் எப்போதும் நான் உனக்கு வழங்கிக் கொண்டே இருப்பேன். நல்லது நடக்கும்.
உன்னுடைய கலக்கங்கள் தீரும், உன் மனசுமை குறையும், நிச்சயம் நிம்மதியாக இருப்பாய். என்னுடைய வாக்கு பலிக்கும் உனக்கு. இன்றே அது நடக்கும். நம்பிக்கையோடு இதை கேட்ட உனக்கு நல்லது செய்யாமல் நான் எப்படி இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு தினமும்.